ரப்பர் மரத்துக்கு ரணம் ஒன்றும் புதுசு இல்லை அப்படிங்கிறது போல தாங்க. உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே தானாக அந்த பிரச்சனையிலிருந்து தெளிவு பெற்று அந்த பிரச்சனைக்கான தீர்வு காணக்கூடிய இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கம் எப்படி அமைய போகுது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, அது மாற்றமாக இருக்குமா, முன்னேற்றமாக இருக்குமா, இல்லை பின்னடைவாக இருக்குமா, இது பற்றின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். ஒருத்தங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு எத்தனை பயிற்சி வந்தாலுமே யோக காலம் அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்களோட வாழ்க்கை கோலாகலமாக இருக்கும். அந்த யோக காலத்தை எப்படி தீர்மானிக்கலாம்னு பார்த்தா அந்தந்த மாதத்தின் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் நாம் காண முடியும். இந்த ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. ரிஷப ராசிக்காரங்கள் உரக்க பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் அவசரம் காட்டி முந்திரியா முந்தி கொள்வாங்க. ஆனால் ரிஷப லக்கணக்காரங்க நீங்கள் மென்மையாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களை ஒரு எப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்க அவங்களோட ரகசியத்தை தேக்கி வச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்திடுவாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களை நம்பி எந்த ஒரு ரகசியத்தையுமே நாம் சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கை ரகசியமாக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்க அவங்க கிட்ட சொன்ன ரகசியமாக இருந்தாலுமே அதை எப்பவுமே வெளிப்படுத்தவே மாட்டாங்க. மனதில் ஒரு உறுதித்தன்மையோடு இருப்பாங்க. நீடித்து நிலைக்கின்ற திறமையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்கள மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ஒரு தனித்தன்மையாலேயே இவங்க எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இந்த ரிஷபம் ராசி இவங்களோட கொள்கையில உறுதியா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதுனாலையும் உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனாலையும் வெள்ளிக்கிழமையில நீங்க மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் காணாமல் போகும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அஷ்டலட்சுமிகளுக்கும் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறவும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கவும் நாங்கள் அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பிறக்க போகும் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக 12 ராசிக்காரர்களுக்குமே இப்போ புத்தாண்டு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை நல்லா இருந்தாலுமே சரி, பிறக்கிற வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது, இந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே எல்லோருக்குமே இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள், இந்த வருடத்தின் பயிற்சிகள் மூலம் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு இருக்கா இல்லையா, சாதகம் என்ன பாதகம் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே இந்த பதிவில் பார்க்கலாம். ரிஷபராசியில் உள்ள உங்களுக்கு இந்த புத்தாண்டுல சமூக அந்தஸ்து, மரியாதை இது எல்லாமே கிடைக்கும். 10ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவானோட சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால ஜென்ம ராசியில குருவும் லாபஸ்தானத்துல ராகுவும் இந்த ஒரு நல்ல அமைப்பு வந்துட்டு மார்ச் மாதம் 11ஆம் இடம் சனி, ஜூன் மாதம் 2க்கு குரு, குருவின் பார்வை பெற்ற ராகு என்ற கிரக பயிற்சியில பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது ரிஷபராசிக்கு ஒரு பொது பலன் தாங்க இப்போ சொன்னது. குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் ஆகியோர் உங்களோட ஆலோசனை கேட்டு நடப்பாங்க. இளமை கால நண்பர்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய தொழில் வர்த்தக முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். கடனாக கொடுத்திருந்த பணம் எதிர்பாராத விதமாக கைக்கு வந்து சேரலாம். அரசியல் மற்றும் சமூக சேவையில் ஈடுபட்டவங்களுக்கு பட்டம் பதவிகள் வந்து சேரும். அதன் பிறகு இந்த வருடத்துல குடும்பம் மற்றும் உங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சீரான வருமானம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இதன் மூலம் வீடு, மனை, சொகுசான வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வீடுகளுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தடைப்பட்டிருந்த திருமணமுமே நல்ல விதமாக கூடிய விரைவில் நடந்து முடியும். பல பேருக்கு காதல் வந்துட்டு பெற்றோர் சம்மதத்தோடு திருமணமும் நடக்கும். குழந்தை இல்லா தம்பதிக்கு சந்தான பாக்கியம் ஏற்படும். குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டாலுமே உங்களோட தலையீடு காரணமா அந்த பிரச்சனை எல்லாமே சுமூகமா தீர்த்து வைக்கப்படும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உங்களோட தலைமையில நடத்தி வைப்பீங்க. அந்த விதத்துல குடும்ப உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மத்தியில உங்களோட மதிப்பு அதிகரிச்சு காணப்படும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டி பொறாமைகள் குறைஞ்சு காணப்படும். அவங்களோட எதிராளிகளுமே உங்களை பார்த்து வியந்து செயல்படுற அளவுக்கு உங்களோட திறமைகள் வெளிப்பட்டு காணப்படும். தொழிலில் புதிய திட்டங்களை அறிவித்து முன்னேற்றம் பெறுவீங்க. தொழில் விரிவாக்க முயற்சிகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். அருகில் உள்ள ஊர்களில் புதிய கிளை கூட தொடங்கலாம். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் சக ஊழியர்களை நட்பு பெற்று சிறப்பாக செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் உண்டாகும். கடமையில சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தினீங்கன்னா நல்ல நிர்வாகத்தின் மதிப்பையும் நீங்க பெற முடியும். இந்த ரிஷபம் ராசியில் உள்ளவங்களுக்கு கலைத்துறையில இருக்கிறவங்களா இருந்தா வெற்றி வாகை சூடும் ஒரு பொன்னான காலகட்டமா இது அமையும். மக்களுக்கிடையே அங்கீகாரத்தோடு உங்களுடைய திறமைகளை மிக சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. இந்த வருடம் வெளியூர் வெளிநாட்டு நிகழ்ச்சிகள்ல பிரபலம் அடைவீங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளரங்க விளையாட்டுகள்ல பல சாதனை புரிவீங்க. சிலர் மேற்படிப்புக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பும் அமையும். அது மட்டும் இல்லாம படித்து முடித்த மாணவர்கள் சொந்த தொழிலை வெற்றிகரமாக நடத்துவதற்குமே இந்த வருடம் மிகவும் சிறப்பான ஒரு வருடமா அமையும். கஷ்டப்பட்டு உழைச்சி உங்களோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு 2025 புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு 2025 படி இந்த வருடம் பெரும்பாலுமே கலவையான பலன்களை கொடுக்குங்க. இந்த வருஷம் எந்த ஒரு முடிவுமே கொஞ்சம் அவசரப்படாமல் யோசிச்சு சிந்திச்சு எடுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க எடுத்தமோ கவுத்தமோன்னு செய்யக்கூடிய வேலைகளால உங்களுக்கு நஷ்டம் ஏற்படலாம். இது நிலம் சொத்து வாங்க ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவசரப்படாமல் யோசிச்சு எல்லாம் சரியா இருக்கான்னு சரி பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் இறங்கணும். உங்களோட சொந்த பந்தத்துக்குள்ளே இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் ஒரு வீடு மனை வாங்கும் யோகம் இருக்குது அப்படிங்கிறதுனால வீடு மாறி போகிறதுக்கான வாய்ப்புமே அமையுங்க. உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த மாதம் கிரகநிலைகள் மாறுறது உங்களோட மனதில் கொஞ்சம் அவ்வப்போது டென்ஷனை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதனால சில விஷயத்துல பயந்து காணப்படுவீங்க. ஆனாலுமே புது தெம்பும் தைரியமும் உங்களுக்கு இந்த மாத இறுதியில வரும் பொழுது எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே சரி என்னால் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தெம்பு உண்டாகும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. கல்யாணமான தம்பதிகள் தங்களோட உறவுல இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறத நீங்க கண்கூடா காண முடியும். அம்மா அப்பா உங்களோட பிளானுக்காக உதவியா இருப்பாங்க. இந்த மாதம் வேலை விஷயத்துல நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களோட குடும்பத்தின் உறுதுணையோடு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வேலைக்கு செல்றவங்களா இருந்தா இந்த மாசம் நல்லா இருக்கும். தொழிலையுமே ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. கல்யாணமான தம்பதிகள் இதுவரைக்கும் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்தாமே அது எல்லாம் விலகி உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். தொழிலில் இருக்கிற கஷ்டம் நீங்கும். எந்த ஒரு சட்ட ரீதியான சட்டத்துக்கு எதிரான வேலையை எதுவுமே செஞ்சிடாதீங்க. ஏன்னா பிரச்சனை அதிகமாகும் அப்படிங்கிறதுனால தான். நீதி நேர்மையாக அவங்களோட கடமைகளை செய்யறது நல்லதாக இருக்கும். மற்றவங்க சொல்றது எல்லாம் கேட்டு அப்படியே நடக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை. உங்களுக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கேற்ப நடந்துக்கோங்க. உங்களோட சொந்த விஷயத்துல மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீங்க. இந்த வருடம் ஷேர் மார்க்கெட் முதலீட்டுல கவனமா இருக்கணும். இதுல அனுபவம் உள்ளவங்க சொல்றதை கேட்டு அதன் பிறகு முதலீட்டுல இறங்குறது நல்லது. இல்லைன்னா நஷ்டம் வருவதற்கு வாய்ப்புமே அமையும். பெரிய கம்பெனியில வேலைக்கு சேரணும்னு நினைச்சா அந்த விஷயம் நடக்கும். குடும்பத்தில் இருந்த நிலம், வாகனம் ஏதாவது பறி போயிருந்தா திரும்ப கிடைக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். முக்கியமா உங்களோட வாழ்க்கையில கடந்த காலகட்டத்துல ரொம்பவும் போதும் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கஷ்டப்பட்டாச்சு. அந்த ஒவ்வொரு கஷ்டத்துல இருந்துமே ஏதாவது பாடங்கள் கத்திருப்பீங்க. அந்த பாடங்களை இப்ப நீங்க செயல்முறைப்படுத்த வேண்டிய வருஷம் தான் இது. ஏன்னா கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றம் தரும் வகையில தான் அமைஞ்சிருக்கு. நீங்க எந்த அளவுக்கு உங்களோட தொழில முன்னேற்றத்தை காணணும் அப்படின்னு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான பலனை பெற முடியும். ஏன்னா நேரம் நல்லா இருக்கு, கிரகநிலை நல்லா இருக்கு அப்படின்னு சும்மா இருந்துட்டா எந்த ஒரு நல்லதுமே நமக்கு நடக்காது. அதாவது இந்த கிரகநிலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு உறுதுணையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் உங்களோட தொழில் விரிவாக்கம், வியாபார விரிவாக்கம் எல்லாம் செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் பெற முடியும். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் மாதம், அதாவது ஜனவரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் தக்க சமயத்துல கை வந்து சேரும். இழுபறியா இருந்த பிரச்சனைகளுமே சுமூகமா முடியும். எந்த ஒரு முடிவுமே யோசிச்சு எடுக்கிறது நல்லது. யோசிக்காம எடுத்து செய்யற விஷயம் வந்துட்டு சரியா அமையாது. மாணவர்கள் இந்த மாதத்துல படிப்பு விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும். செலுத்தலைன்னா படிப்பை விட்டு வேற வேலைக்கு போற மாதிரி அமையலாம். கல்யாணமானவங்க தங்களோட உறவை பத்திரமா வச்சுக்க ரொம்பவும் கஷ்டப்பட போறீங்க. உங்களுக்கு உங்களோட உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கோபம் வர மாதிரியான சம்பவம் நடக்கும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. தொழில் விஷயமா நிறைய பேர் டூர் போற மாதிரியான வாய்ப்பும் அமையும். அது மட்டும் இல்லாம உங்களோட தாய் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சொந்த பந்தத்தின் வகையில் சொத்து சேர்க்கையுமே உங்களுக்கு உண்டாகும். இல்லைன்னா வருமானமுமே வந்து சேரும். அதாவது அம்மாவோட சொந்தத்தால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் ஒரு வாய்ப்பையுமே இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷபம் ராசி அன்பர்கள் பெற போறீங்க. மேலும் தொழில் விஷயமா இருந்தாலும் வியாபார விஷயமா இருந்தாலும் சரிங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களா உங்களுக்கு நடக்கும். ஆனால் செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் யார் ஒருத்தரையோடது நடவடிக்கையால் உங்கள் வீட்டில் பிரச்சனை வரக்கூடும். இந்த நேரத்தில் பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இருந்த உங்களுக்கு இந்த ரிஷபம் ராசியில் உள்ளவங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமே இந்த மாதமும் சரிங்க, வருடம் பிறந்த ஜனவரியிலிருந்தே ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு நிலவும். நீங்கள் நினைக்கிற தொழில் ஆரம்பிக்கலாம், நல்லா நடக்கும், லாபமுமே அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.